ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே நாளைக்கு 12ஆம் தேதி நாளைக்கு ஹியரிங்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ என்ன ரிசல்ட்டுக்கு வருதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து நல்லதாக வந்தால் சந்தோஷம். ஏன்னா எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவர் வந்து வெளியே வந்து நல்ல முறையில் கம்பெனி ரன் பண்ணணும்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே நடக்கும், நடக்க வேண்டும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமேவும் இதை நம்பி தான் உட்காந்துருக்கோம், மைவித்தில் இருக்கவங்க எல்லாருமேவும். உண்மையிலேயும் ரொம்ப அதுக்குள்ளேயும் நம்ம வந்து எத்தனை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதத்துலேருந்து வரிசையாக எம்டி சார் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு வராரு எலெக்ஷன் டியூட்டினால். ஸோ எலெக்ஷன் டியூட்டியில் இருந்தவர் இப்போ வரைக்கும் வெளியே தான் இருந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போ இந்த 2 வாரமாக தான் அவர் உள்ளே போக வேண்டியதாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவர் அதுக்கான சொல்யூஷனை எடுக்க முடியாமல் அத்தனை தடைகள் வந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கான சொல்யூஷன் கிடச்சி நல்லபடியாக வெளியே வந்துடும்னு நான் நினைக்கிறேன். வந்து கண்டிப்பாக எல்லாருக்கான ஒரு நல்ல முடிவாக இருக்கணும் நாளைக்கு வர்றது வந்து. ஏன்னா அது கூட நம்ம அதுக்குள்ளேயே ஃபேமிலி இதில் காசு போட்டவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே அந்த சுச்சுவேஷன் தான் இருக்குது. உண்மையிலேயும் ஒரு பக்கம் இந்த பிரச்சனை போய்க்கினாலும் அவரை பற்றி ஒரு கவலை, எம்டி சார் இப்படி உள்ளே இருக்காங்களே, ஸோ எத்தனை பேரோட லைஃப், எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக பேசி வீடியோ போட்டிருக்காங்க, முதல்வர்கிட்ட முதற்கொண்டு பேசியிருக்காங்க. ஆனால் வந்து அதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி இஷ்யூஸ் பிரச்சனைகள் இருக்க போய் தான் அவங்க அவ்வளோ சுச்சுவேஷனில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தவங்க கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக மைவி த்ரீயால் தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் திருப்பி இன்னும் இப்போ போட்டவங்க எல்லாருமே இதில் வந்து எப்படியா மீண்டு வந்துட மாட்டோமா அதே கஷ்டத்துலேருந்து அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எத்தனையோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த 4 மாதமாக March, April, May, June, July வந்துருச்சு. கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகப்போகுது. எக்கச்சக்க பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நானுமே அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்குது. சார் எம்டி சார் வெளியே வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்குற வரைக்குமே இது வந்து ஓயாது இந்த பிரச்சனைகள் வந்து. இது வந்து ஒரு பக்கம் பெரிய பிரச்சனையாச்சு. நம்ம குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் இருக்கும். இதில் இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது நம்மளுக்கு. ஒரு சிலருக்கு வந்து இதுவே குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாக வந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வரும். நாளைக்கு வந்து வர்றது வந்து நான் ஹியரிங் வந்து நல்லபடியாக சார் வெளியே வந்துட்டாருன்னா அதுவே போதும், ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் அவரே எடுத்துருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எல்லாரோட நம்பிக்கை கிட்டத்தட்ட 50 லட்சம் பேரோட நம்பிக்கையும் ஒரு ஆள் தான்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். நன்றி.